ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலக நாடுகளில் முருகன் கோயில்கள் என்ற தொகுப்பில் இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீலங்கா யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள ஜெஃப்னாவிலிருந்து உள்ள நாவலூர் கந்தசாமி கோவில் பற்றிய தொகுப்பினை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். Today we are going to see in the history of Murugan temple in world, Sri Lanka, Navalur Sri Kandasamy Koil of Yalpanam. We are going to see the pictures and location, the history is now I am going to narrate it for you. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உன் அருளின்றி உலகிலே வேறேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா என்பதை போல் முருகன் குடிக்கொண்டிருக்கும் ஆலயங்களும் அழகுதான் என்பதை உணர்த்துவது இந்த ஸ்ரீலங்காவில் உள்ள நாவலூர் ஸ்ரீ கந்தசாமி கோவில் யாழ்ப்பாணம். மிகவும் அழகிய முகப்புடன் உள்ள இந்த கோயில் பதினைந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்று சொல்கிறார்கள். இந்த கோயில் ஜாஃப்னாவிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கோயிலை கட்டியவர் சபன பெருமாள் என்பின் வளர்ப்பு மகனான புவனேக பாபு ஆகும். இந்த கோயில் பதினைந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு நித்திய பூஜைகளும் விசேஷ நாட்களில் அலங்காரங்களுடன் திருவீதி விழாவும் நடைபெற்று வருகிறது. இந்த world history Murugan temple. Today we are going to see Sri Lanka Navalur Kandasamy temple. This was the temple was stand and at Navalur, one and a half kilometer from Jaffna on the Fort Petro Road. The temple was built in fifteenth century by Shanappa Perumal and his adopted son Bhuvanesha Babu. Now we are going to see the temple puja and other activities. The temple pujas and other things regularly they are doing. Morning four o'clock the temple door was opened and five o'clock puja, after that closing of the temple. Then seven o'clock they will start and twelve o'clock they will close the puja, and morning, evening three o'clock they will start and six o'clock the closing times of this after the Nitya Puja.
நித்திய பூஜைகளை பார்க்கும்போது அதிகாலை நான்கு மணிக்கு நாவலூர் கதவுகள் திறக்கப்பட்டு அதிகாலை ஐந்து மணி பூஜை வழிபாடு நிறைவடைந்த பின் நாவலூர் கதவுகள் மூடப்படும். அதன் பிறகு காலை ஏழு மணிக்கு நாவலூர் கதவுகள் திறக்கப்பட்டு பகல் பன்னிரண்டு மணி பூஜை வழிபாடு நிறைவடைந்த பின் பூஜை கதவுகள் மூடப்படும். மாலை மூன்று மணிக்கு நாவலூர் கதவுகள் திறக்கப்பட்டு பிறகு ஆறு மணிக்கு பூஜை வழிபாடு நிறைந்தவுடன் மூடப்படும். வெள்ளிக்கிழமையில் அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை பூஜை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நித்தியம் நடக்கும் பூஜை வழிபாடு காலை நாலரை மணிக்கு நடக்கும் பூஜையாக பள்ளி அறை பூஜை முதலில் தொடங்கி காலை ஐந்து மணிக்கு புஸ்தகால பூஜாவும், பகல் பத்து மணிக்கு காலை சாந்தி பூஜாவும், நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு உச்சி கால பூஜையா, மாலை நாலு மணிக்கு சாயங்கால பூஜையா, மாலை ஐந்து மணிக்கு இரண்டாம் கால பூஜையா, மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு அர்த்தஞாம பூஜை என்ற நித்திய பூஜைகளை ஒழுங்காக கடைபிடித்து வந்து விசேஷ நாட்களில் மட்டும் சிறிது நேரங்கள் மாறுமாறு இந்த கமிட்டி அமைத்துள்ளது. நித்திய கால பூஜாக்கள் நடைபெறும் எல்லா கோயிலும் மிகவும் சக்தி பெற்றது என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையில் இந்த கோவில் மிகுந்த சக்தி பெற்று பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் வண்ணம் வண்ண வண்ண அலங்காரத்துடன் முருகர் பவனி வருவதை பார்க்கும் பொழுது மெய் சிலிர்க்க வருகிறது. அந்த விசேஷ நாட்களில் நடைபெறும் பூஜைகள் பற்றிய தொகுப்பினை உங்களுக்கு அடுத்த இரண்டாம் பகுதியாக வருகிறது. ஸ்ரீலங்கா நாவலூர் ஸ்ரீ கந்தசாமி கோவில் விசேஷ நாட்கள் காட்சிகள் அடுத்த இரண்டாம் பகுதியில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலை கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.